நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம் கண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்புலு டவருக்கு போக போகிறோம். இங்கே வந்து பாதி தூரம்.
சரியா குளிர், எந்த ஒரு இடமே தெரியல பாருங்க, எதுவுமே தெரியல. சரியான பயமாக இருக்குது போகிறது மேலே.
Hi, good morning. நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம் கண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்புலு டவருக்கு போக போகிறோம். இங்கே வந்து பாதி தூரத்தில் நிற்கிறோம், களைச்சி போனோம். அங்கே வேறங்க அந்த தொங்கலில் தான் இருக்குது அம்புலுவை. அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பைக்கில் பார்க் பண்ணிட்டு தான் மேலே நடந்து போகணும். இங்கே ஃபாரினர்ஸ்கிட்ட வந்து சோளம் வாங்கி சாப்பிட்றது குரங்கெல்லாம். இது வந்து கம்பளை டவுன் kandy ஏரியா ஃபுல்லாக இந்த அம்புலுவ மவுண்டெயின்லேருந்து பார்த்தா தெரியுது.
நாங்கள் இப்போ இதிலேருந்து ஆட்டோவில் போகிறோம். ஆட்டோக்காக வெயிட் பண்ணுறோம். 1 கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் நடந்து போவோம். சரியான ஏற்றம். ஆட்டோக்கு 500 ரூபா கொடுத்து போயிட்டு நாங்கள் வரும்போது நடந்து வர போகிறோம். த்ரீ வீல் வந்துட்டு, த்ரீ வீல் வந்துட்டு, த்ரீ வீல் வந்துட்டு, த்ரீ வீல் வந்துட்டு நாங்கள் ஆட்டோவில் வர போகிறோம். இந்த இருக்கு டவர். இதெல்லாம் நாங்கள் அந்த அடைஞ்சிட்டோம். இதில் எல்லா மதத்துக்குரிய கோயிலும் வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. இந்த ஹிந்து கோயில் இருக்குது. முன்னுக்கு விகாரம் இருந்தது. பார்த்தீங்கன்னா பாறையை வச்சு தூண் மாதிரி செட்டப்பில் செய்து தாங்குற மாதிரி ஒரு சிஸ்டம் செய்து வச்சிருக்கிறாங்க. சரியான குளிராக இருக்குது. வந்துட்டோம் வந்துட்டோம், பார்க்க போகிறோம். வாவ்.
இதுதான் மேலே இருந்து பார்த்தா kandy நகரத்தினுடைய வியூ. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 நிமிஷத்துக்கு முதல் பார்த்தோம் வடிவாக்குகளில் இருக்கிற நகரம் எல்லாம் தெரிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா முகில் வந்து ஃபுல்லாக மூடி கம்ப்ளீட்டாக எதுவுமே தெரியலை. டவருடைய என்ட்ரன்ஸ் இதெல்லாம் உள்ள மேலே போக போகிறோம். என்ன க்ளீனாக வச்சிருக்கிறாங்க என்ட்ரன்ஸ். அண்டர் கிரவுண்டெல்லாம் இருக்குது. வாவ், கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தாலான சிற்பங்கள் எல்லாம் விற்கிறது வச்சிருக்காங்க. இது மேலே தெரியுது என்ன? முதலாவது ரவுண்டுக்கு வந்துட்டேன், பெரிய ரவுண்டுக்கு சுற்றி பார்க்கலாம். ஆவ், எப்படி ஒரு இயற்கை சார்ந்த இடத்த பார்த்தீங்கன்னா மலையும் இதான் நாங்கள் வந்த என்ட்ரன்ஸ். ஒரு குளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே முகில் வந்து கம்ப்ளீட்டாக மூடிட்டுது, எதுவுமே தெரியலை. இது பாருங்க, நாங்கள் வந்து மேலே போக போகிறோம். இந்த ஸ்டெப்ஸெல்லாம் மேலே ஏறி போகணும். முதல் உள்வளத்தால் வந்து நாங்கள் இப்போ வெளி வளத்தால் ஏறி மேலே போக போகிறோம். வாங்க போகலாம். படி வந்து குத்தனை இருக்கிறதால கொஞ்சம் ஏற கஷ்டமாக இருக்குது. முகிலங்களையும் சுற்றி வந்துட்டு இப்போ வந்து உள்ளுக்குள்ளே போக போகிறோம். நாங்கள் நிற்கிற இடத்துக்கு முகில் வந்துட்டுது. நாங்களே முகிலுக்குள்ளே நிற்கிறோம், ஒன்றுமே தெரியவில்லை. மேலே முகில் வார ஏற போகிறோம். குத்தனை இருக்குது பாருங்க படி, சரியான ஹைட் ஸ்டெப்ஸ். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வியூக்கு ஏற்ற மாதிரி இப்படி கட்டி வச்சிருக்கிறாங்க இந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி. இந்த அம்புவ டவர் மாதிரி இன்னொரு டவர் பக்கத்தில் இருக்குது பாருங்க, குட்டி டவர் உண்டு. இதுதான் பயம் ஏறுறது. இப்படித்தான் ஏறணும் பாருங்க, குட்டி படி. ஐயையோ, நல்லா குண்டான ஆக்கள் வந்து இங்கே வரையில அது இதுக்குள்ளே ஒரு படி இருக்குது பாருங்க, எதுவுமே தெரியல. சரியான பயமாக இருக்குது போகிறது மேலே. ஃபைனலாக மேலே வந்துட்டோம் நாங்கள். ஆனால் எதுவுமே தெரியலை வீடியோவில் காட்டுற அளவுக்கு. சரியாக குளிர், எந்த ஒரு இடமுமே தெரியலை. முகில் வந்து குறைஞ்சி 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 போகுது. இங்கே பாருங்க, கீழே வேற பாருங்க, எதுவுமே தெரியல, எல்லாமே குறைஞ்சிட்டு முகில் எல்லாமே. இங்கால இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் முகில் நிறைய இருக்குது. பார்த்துட்டு இப்போ உள்ளுக்குள்ளால வந்து கீழே இறங்கி கொண்டிருக்கிறோம். சரியான குளிர் மேலே, அதை விட எதுவுமே தெரியலை. முகில் கூட்டம் வந்து மூடிட்டுது. இப்போ அப்படித்தான் இருக்குது. கீழே வேற வேற சாதுவாக குறைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. நான் முகிலுக்குள்ளே நாங்களும் நிற்கிறோம். இதான் வந்து உள்ளுக்குள்ளே கீழே வந்து வந்தாச்சு. வந்து நாங்கள் வெளியில் போக போகிறோம். வெளியில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தால் செய்யப்பட்ட சிற்பங்கள் வந்து இங்கே கூடுதலாக சிங்கள பாரம்பரியத்தை சார்ந்ததாகவும் யானைகள் அனிமல் சார்ந்ததாகவும் கிடக்கு. 5000 ரூபா, 1,80,000 ரூபா இந்த புத்தக சிலை. இது வந்து சரியான விலையாக இருக்குது எல்லாமே. யானைக்குட்டி வந்து 4000 ரூபா போட்டிருக்கு. கல்லால் ஆனது சரி. இந்த யானையெல்லாம் 4000 ரூபா.
பிள்ளையார் இருக்குது பாருங்க. 12,000 ரூபா இந்த யானை. 2,600 ரூபா இந்த பர்ஸ். இந்த அமைய பாருங்க, நல்லா இருக்கு. 14,400 ரூபா. இந்த ஆட்டோ வந்து 7,200 ரூபா. இந்த யானை என்ற ப்ரைஸை பாருங்க, 14,000, 14,000, 6,600. இந்த பாஸை பாருங்க, 5,000 ரூபா. இங்கே வந்து எல்லாம் சரியான விலை சார்ந்ததாக இருக்குது. வெயிட் தாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நீட்டாக செய்திருக்கிறாங்க பாருங்க. தூண் போட்டும் வெயிட் தாங்கலைன்ற ரீசனுக்காக கரங்களில் வச்சு ஒரு செட்டப்பில் செய்திருக்கிறாங்க பாருங்க. எல்லாத்துக்கும் செய்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து டோட்டலாக கீழே வந்துட்டோம். இது வந்து அப்படியே பார்க்கிங் போய் பைக்கில் எடுத்து வந்து விளக்கப்படும். பாய் பாய்.